Cut பண்ண.
Friends, onion, tomato, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணியாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரிஷப்க்கு வந்து ராகி பியூரி பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை ரிஷப். அதுக்கப்புறம் இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ரிஷப் அப்பா ஆட்டு தலை கொண்டு வந்திருக்காரு. ஸோ இன்றைக்கி தான் குக் பண்ண போகிறோம்.
ரிஷப்க்கு வந்து 9 மந்த்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஜாரில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்.
நல்லா அந்த கட்டிலாம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரில அவனுக்கு. பட் இது வந்து ரொம்ப ஹெல்தி, போன்ஸ்க்கு நல்லது. எங்கள் நேபாளியும் விளையும் ஃப்ரெண்ட்ஸ் ராகி. மவுண்டைன் சைடில் நிறைய விளையும் அது. இதோட ரொட்டி கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. ஒரு நாள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
ராகி பியூரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால சாப்பிடுவானா சாப்பிட மாட்டானான்னு தெரில. பட்டு கொடுத்து பார்த்தேன், சாப்பிட்டான். எல்லா பியூரியும் அவனுக்கு வந்து ஒரே டேஸ்ட் தான். கொஞ்சம் வந்து நான் சால்ட் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா சாப்பிட்றான். அவனுக்கு வந்து சாக்லேட் மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். கலர் ரொம்ப பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, பிளாக் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும் இல்லையா. ஸோ எனக்கு கொடுங்க சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொன்னான். ஸோ ஆறி போனதுக்கப்புறம் கொடுத்தேன். சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சாப்பிட்டான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து தண்ணி குடிக்கிறான். இப்போல்லாம் மடியில் உட்காந்து சாப்பாடு ஊட்டவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டென்ஷன் படுத்துகிறான்.
தக்காளி, மிர்ச்சி क्या भन्दा மிளகா கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கட் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணியாச்சு.
मुला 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 मारी।
முலியா மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோ முலியா. ஆயில் போட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் போட்டியாச்சு.
சமைக்கும்போது ஒரே சண்டை ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும். ரிஷப் வந்து ஒரு ஆள் பார்த்துக்கணும், ஒரு ஆள் வந்து குக் பண்ணணும், அப்போ தான் முடியும். ஸோ நான் வந்து குக் பண்ணல, நீங்கள் குக் பண்ணுங்கன்னு சொன்னேன். எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, நிற்க முடியாது, ஒரே முதுகு வலி வரும் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து நீ தான் குக் பண்ணு, நான் தம்பி பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அந்த விஷயத்தில் வந்து சண்டை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட்டில் வந்து அவர் தான் குக் பண்ணார். நீங்களே வீடியோ எடுங்க, நீங்களே சமைங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டேன். கொஞ்சம் சத்தமாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தேன் வீடியோ எடுக்கும்போது.
போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஹல்தி. ஹல்தியில் தமிழில் என்ன சொல்லுறத தெரியல ஃப்ரெண்ட்ஸ். क्या भन्ना हल्दी कि मल्ली மஞ்சத்தூள், சில்லி பவுடர் இதை கொஞ்சம் போட்டோம் போதும். போட்டாச்சு ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஃபுல்லாக போட்டாச்சு. மட்டன் போட்டணுமா வாங்க. இந்த மட்டன் இந்த மட்டன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃபுல்லாக போட்டாச்சு. வாங்க மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போல்லாம் ரிஷப் வேற டே ஃபுல்லாக தூங்க மாட்டேங்கிறான். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்க வைக்கணும் அவனை. ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக அவன்கிட்ட இருக்கணும். அதனால ரொம்ப சண்டை வருது இப்போல்லாம். நைட்டு வந்து நல்லா ஜாலியாக தூங்குவான், நைட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேயில் தான் கொஞ்சம் தூங்காமல் விளாண்டுக்கிட்டே இருப்பான், அழுதுகிட்டே இருப்பான், தூக்க சொல்லிக்கிட்டே இருப்பான் அவங்க டேடியை.
மூளை எங்க? மூளை
ஏன் மூளை ஏன்
மூளை போடலையா?
போடல, லாஸ்ட்டு போடணும், எப்போ வேண்டாம்.
ரிஷப்க்கு வந்து மூளையும் கொடுக்க போகிறோம். ஸோ நல்லா சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடும்போது காமிக்கிறேன். இப்போ வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் மசாலா. இது வந்து தோல் உரிச்ச தலைன்னு நினைக்கிறேன்ல. தோல்னா ஸ்கின் எடுத்த தலை. ஆனால் நாங்கள் ஸ்கின் எடுக்காம தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். வாவ், சூப்பராக இருக்குது கலர். சாப்பிடும் சாப்பிடும் போல இருக்குது. ரிஷப் பாருங்க, விலை எல்லா திங்ஸும் எப்படி போட்டிருக்கான்னு சொல்லிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போலாம் நடக்குது. ஒரு இடத்துல ஒரு திங்ஸும் இருக்காது, அங்கங்கே கிடக்கும். இங்கே பாருங்க இவனை. ரிஷப், ஹாய் ரிஷப், ரிஷப், ஊய் என்ன மேலே எங்க ஃபேனை பார்க்குறான். ஹாய் ரிஷப், ஹாய். மூளை சாப்பிட்றியா? மூளை சாப்பிட்றியாப்பா? மூளை, ஆட்டு மூளை சாப்பிட்றியா ரிஷப்? ஓகே.
கொஞ்சம் தண்ணி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாலா மூளை போட்டோன்னு இதே மாதிரி போதும். இதை போட்டாச்சு. வாங்க சில இருக்கவும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டாச்சு, முள் போட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுத்தலை கறி, சுட சுட ஆட்டுத்தலை கறி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவருக்கு மட்டும் எவ்வளோ போடுறாரு, எனக்கு கொஞ்சோண்டு போடுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையல் எங்கள் வீட்டில் ஆட்டுத்தலைக்கறி சாதம். ஸோ உங்கள் வீட்டில் என்ன குக் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் ஆட்டுத்தலை கறி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.